Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் நம்ம ஜீபோ வீரமா முனிவர் வீரமா முனிவர் வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது தந்தை பெரியார் பற்றி பார்க்க போகிறோம். தந்தையார் தந்தை பெரியார் பற்றி நமக்கு கிளாஸ் நைன் புக்கில் இருக்குது. இது வந்து T A F book, T A F class nine and ten புக்கில் உள்ளது. செந்தமிழ் புக்கு வந்து கிளாஸ் நைனுக்கும் டென்னுக்கும் உடையது. டேஃப் புக்கில் பைந்தமிழ் புக்கு வந்து சிக்ஸ்த்து டு எயித்து உள்ளது. இது ஒன்பதாம் வகுப்பு உரைநடை. உங்களுக்கு ஒன்பதாம் வகுப்பு உரைநடை புக்கு வச்சுருந்தீங்க. ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புக்கில் எத்தனாவது இயல் அப்படின்னா எட்டாவது இயலை பெரியாரை பற்றி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அதை பற்றி பார்க்கலாம். நான் இன்றைக்கி டேஃப் புக்கில் இருந்து இதை பார்க்கலான் இருக்கோம். இதை தந்தை பெரியார் பற்றி பார்க்கலாம். சமூகம் செம்மாந்து சீர்மையுடன் திகழ பாகுபாடுகளற்ற மன உறுதி படைத்த மக்கள் தேவை. அத்தகைய மக்களை உருவாக்க இன்றியமையாதது பகுத்தறிவு. இருபதாம் நூற்றாண்டில் ஈரோட்டில் தோன்றி பகுத்தறிவு, தன்மதிப்பு, சுயமரியாதை ஆகிய கண்களை மக்களுக்கு அளிக்க அரும்பணியாற்றியவர் யார் அப்படின்னா பெரியார். தந்தை பெரியார் பற்றி பார்க்கலாம். இவருக்கு என்னென்ன பெயர்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். வெண்தாடி வேந்தர், பகுத்தறிவு பகலவன், வைக்கம் வீரர், ஈரோட்டு சிங்கம் என்றெல்லாம் பலவாறு சிறப்பிக்கப்படுபவர் யார் அப்படின்னா தந்தை பெரியார். தெற்காசியாவின் சாக்ரடீஸ், பெண்ணின போர் முரசு, புத்துலக தொலைநோக்காளர், சுயமரியாதை சுடர் என்று அழைக்கப்படுபவர் பெரியார். மூட பழக்கத்தில் மூழ்கி கிடந்த தமிழ் மக்களை பகுத்தறிவு பாதைக்கு அழைத்து சென்றவர் யார் அப்படின்னாலும் தந்தை பெரியார். தானே முயன்று கற்று தானாகவே சிந்தித்து அறிவார்ந்த கருத்துக்களை வெளியிட்டவர் தந்தை பெரியார். அடிமையாய் உறங்கி கிடந்த சமூகம் விழிப்பதற்கு சுயமரியாதை பூபாலம் இசைத்தவர் யார் அப்படின்னாலும் தந்தை பெரியார். மானமும் அறிவும் கொண்டவர்களாக தமிழர்கள் வாழ வேண்டும் என அரும்பாடுபட்டவர். அடுத்து பகுத்தறிவு. பெரியார் என்றவுடன் நம்முடைய நினைவுக்கு வருவது அவரின் பகுத்தறிவு கொள்கை. எச்செயலையும் அறிவியல் கண்ணோட்டத்துடன் அணுகி ஏன், எதற்கு, எப்படி என்ற வினாக்களை எழுப்பி அறிவின் வழியே சிந்தித்து முடிவெடுப்பதே பகுத்தறிவதாகும். சமூகம், மொழி, கல்வி, பண்பாடு, பொருளாதாரம் என அனைத்து துறைகளிலும் அவரின் சிந்தனை புதிய எழுச்சியை ஏற்படுத்தியது. சமூகம் சமூகத்தில் அவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா சாதி உணர்வு ஆதிக்க உணர்வை வளர்க்கிறது. சாதி உணர்வு ஆதிக்க உணர்வை வளர்க்கிறது. மற்றவர்களின் உரிமைகளை பறிக்கிறது. மனிதர்களை இழிவுபடுத்துகிறது. அந்த ஜாதி என்ற கட்டமைப்பை உடைத்தெறிய வேண்டும் என்றவர் யார் அப்படின்னா பெரியார். மதம் மதங்கள் என்பன மனித சமூகத்தின் வாழ்க்கை நலத்திற்கே ஏற்படுத்தப்பட்டன. கடவுள் மறுப்பு கொள்கையை கடைபிடித்தார். கடவுள் மறுப்பு கொள்கையை கடைபிடித்தவர் யார் அப்படின்னா பெரியார். அடுத்து கல்வி பணி. சமூக வளர்ச்சிக்கு கல்வியை மிகச்சிறந்த கருவியாக பெரியார் கருதினார். கற்பிக்கப்படும் கல்வியானது மக்களிடம் பகுத்தறிவையும் சுயமரியாதை உணர்ச்சியையும் நல்லொழுக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். மேன்மை வாழ்வு வாழ்வதற்கேற்ற தொழில் செய்யவோ அலுவல் பார்க்கவோ பயன்பட வேண்டும் என்றார். அறிவியலுக்கு புறம்பான செய்திகளையும் மூட பழக்கங்களையும் பள்ளிகளில் கற்றுத்தரக்கூடாது.
சுய சிந்தனை ஆற்றலையும் தன்னம்பிக்கையும் வளர்க்கும் கல்வினை கற்றுத்தர வேண்டும் என்று பெரியார் கூறியிருக்கிறார். அறிவியலுக்கு புறம்பான செய்தி மூடப்பழக்கத்தை பள்ளியில் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக சுய சிந்தனை ஆற்றலையும் தன்னம்பிக்கையை வளர்க்கும் கல்வியையும் குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டும் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா அப்படின்னா பெரியார். அனைவருக்கும் கல்வி அளிக்கப்பட வேண்டும். பெண்களுக்கு கல்வியறிவு புகட்ட முன்னுரிமை அளிக்கணும். பெண்களுக்கு கல்வியறிவுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. பெண்களுக்கு அளிக்கப்படும் கல்வினால் சமுதாயம் விரைவாக முன்னேறும் என்று பெரியார் நம்பினார். மனப்பாடத்திற்கு முதன்மை தரும் தேர்வு முறையையும் மதிப்பெண்களுக்கு முதன்மை அளிக்கும் முறையும் பெருமையாய் க பெரியார் கடுமையாக எதிர்த்தார். மனப்பாடத்துக்கு முதன்மை கொடுக்க கொடுக்கக்கூடிய தேர்வு முறையும் மதிப்பெண்களுக்கு முதன்மை அளிக்கும் முறையையும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத எதிர்த்திருக்கிறார். யார் அப்படின்னா பெரியார். பெரியார் எதிர்த்தவை என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தா இந்தி திணிப்பு, குலக்கல்வி திட்டம், தேவதாசி முறை, கல்லுண்ணல், குழந்தை திருமணம், மணக்கொடை. இவை எல்லாத்தையும் யார் எதிர்த்திருக்கா? பெரியார் எதிர்த்தவை. மொழி இலக்கியம். ஒரு மொழியின் தேவை என்பது அதன் பயன்பாட்டு முறையை கொண்டே அமைகிறது. இந்தியாவிலேயே பழமையான மொழி எது அப்படின்னா தமிழ் மொழி. இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ற நூல்கள் தமிழில் படைக்கப்பட வேண்டும் என்றார் பெரியார். மதம், கடவுள் ஆகியவற்றின் தொடர்பற்ற இலக்கியம், யாவருக்கும் பொதுவான இயற்கை அறிவி இயற்கை அறிவை தரும் இலக்கியம், யாவரும் மறுக்க முடியாத அறிவியல் பற்றிய இலக்கியம் ஆகியவற்றின் மூலம்தான் ஒரு மொழியும் அதன் இலக்கியங்களும் மேன்மை அடைய முடியும். திருக்குறளில் அறிவியல் கருத்துக்களும் தத்துவ கருத்துக்களும் அனைவருக்கும் பொதுவான வகையில் இடம்பெற்றிருப்பதால் அதை மதிப்புமிக்க நூலாக பெரியார் கருதினார். திருக்குறள் வந்து அறிவியல் கருத்துக்கள் அதிகமாகவும் தத்துவ கருத்துக்களும் இருக்குது. அதே மாதிரி அனைவருக்கும் பொதுவான வகையிலும் இடம்பெற்றிருக்கு. அதனால் அவர் என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னா மதிப்புக்கு மதிப்புமிக்க நூலாக திருக்குறளை பெரியார் கருதியிருக்கிறார். அடுத்து எழுத்து சீர்திருத்தம். மொழியின் பெருமையும் எழுத்துக்களின் மேன்மையும் அவை எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடியனவாக இருப்பதை பொறுத்தே அமைகின்றன. எனவே கால வளர்ச்சிக்கேற்ப தமிழ் எழுத்துக்களை சீரமைக்க தயங்கக்கூடாது என பெரியார் கருதினார். மொழி என்பது உலகின் போட்டி போராட்டத்திற்கு ஒரு போர்க்கருவியாகும். அக்கருவிகள் காலத்திற்கேற்ப மாற்றப்பட வேண்டும். அப்போது கண்டுபிடித்து கை கொள்ள வேண்டும் என்றார். உயிர் எழுத்துக்களில் ஐ என்பதை ஆ இ எனவும் ஔ என்பதை ஆ இவ் எனவும் சீரமைத்தார். ஐயா அப்படிங்கிறத அ இ யா, ஔவை அப்படிங்கிறத அ இவ்வை. இதை சீரமைச்சது யார் அப்படின்னா பெரியார். மெய் எழுத்துக்களில் சில எழுத்துக்களை குறைப்பதன் வாயிலாக தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கையை குறைக்கலாம் என்றார். அவ்வாறு குறைப்பதால் தமிழ் மொழி கற்பதற்கும் தட்டச்சு செய்வதற்கும் எளிதாகும் என கருதினார். இச்சீரமைப்புக்கான மாற்று எழுத்துக்களையும் உருவாக்கினார். கால வளர்ச்சிக்கு இந்த இத்தகு மொழி சீரமைப்புகள் தேவை என்று கருதினார். பெரியாரின் கருத்துகளின் சில கூறுகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு தமிழக அரசு நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. தமிழக அரசு பெரியாரோட எழுத்து சீரமைப்பை பற்றி என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. பெண்கள் நலம்.
நாட்டு விடுதலை விட பெண் விடுதலை தான் முதன்மையானது என்று கூறியவர் யார் அப்படின்னா பெரியார். கல்வி வேலைவாய்ப்புகளில் ஆண்களுக்கு நிகரான உரிமை பெண்களுக்கு அளிக்கப்பட வேண்டும் என்று கூறியவர் பெண் பெரியார். வேலைவாய்ப்பில் ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பெண்களுக்கு தரப்படும் என்று என்று யார் சொல்லியிருக்கா? பெரியார். பொருளாதாரத்தில் பெண்கள் பிறரை சார்ந்து வாழ வேண்டிய நிலையில் இருக்கக்கூடாது. நன்கு கல்வி கற்று சுய உழைப்பில் பொருளீட்ட வேண்டும். தெளிந்த அறிவுடனும் தன்னம்பிக்கையுடனும் திகழ வேண்டும் என்றிருக்கிறார். கைம்பெண்களுக்கு மறுமணம் செய்ய வழிவகை செய்ய வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி வலியுறுத்தவும் செஞ்சிருக்கார். குடும்பத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கு சம உரிமை அளிக்கப்பட வேண்டும். பெண்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும். குடும்ப சொத்துகளில் ஆண்களுக்கு சமமான உரிமையை பெண்களுக்கு வழங்க வேண்டும். குடும்ப பணிகள் ஆண்களுக்கென்று தனிப்பணிகள் எதுவும் இல்லை. ஆண்கள் குடும்ப பணிகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது போன்ற கருத்துக்களை எடுத்துரைக்கிறார் பெரியார். பெரியார் விதைத்த விதைகள் என்ன அப்படின்னு பார்த்தா, கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீடு, பெண்களுக்கான இடஒதுக்கீடு, பெண்களுக்கான சொத்துரிமை, குடும்ப நலத்திட்டம், கலப்பு திருமணம், சீர்திருத்த திருமண ஏற்பு. இது எல்லாமே பெரியார் விதைத்த விதைகள். பெரியார் இயக்கமும் இதழ்களும். இவர் எந்த இயக்கம் வச்சிருக்காரு, எந்த இதழ் நடத்திருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். பெரியார் தோற்றுவித்த இயக்கம் என்ன இயக்கம் அப்படின்னா சுயமரியாதை இயக்கம். இந்த சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. இவர் நடி இவர் இயற்றிய இவர் நடத்திய இதழ்கள் என்ன அப்படின்னா குடியரசு, விடுதலை, உண்மை, ரிவோல்ட். ரிவோல்ட் அப்படிங்கிறது ஒரு ஆங்கில இதழ், ஆங்கில பத்திரிகை, அதுதான் ரிவோல்ட். மீதி எல்லாமே தமிழ். குடியரசு, விடுதலை. அடுத்து சிக்கனம் என்னும் அருங்குணத்தை பெரியார் பெரிதும் வலியுறுத்தினார். பொருளாதார தன்னிறைவு அடையாத நிலை, அனைவரும் சிக்கனத்தை கடைபிடிப்பது கட்டாயம் என்றார். விழாக்களாலும் சடங்குகளாலும் மூடப்பழக்கம் வளர்வதோடு வீண் செலவு ஏற்படுவதால் தேவையற்ற சடங்குகளையும் விழாக்களையும் தவிர்க்க வேண்டும் என்றார். திருமணம் போன்ற விழாக்களை பகட்டின்றி மிக எளிமையாகவும் சீர்திருத்த முறையிலும் நடத்த வேண்டும் என்றார். சிந்தனை சிறப்புகள். பெரியாரின் சிந்தனைகள் தொலைநோக்குடையவை, அறிவியல் அடிப்படையில் அமைந்தவை, மனிதநேயம் வளர்க்க பிறந்தவை. பெரியாரின் சிந்தனைகள் அறிவுலகின் திறவுகோல், பகுத்தறிவு பாதைக்கு வழிகாட்டி, மனித நேயத்தின் அழைப்பு மணி, ஆதிக்க சக்திகளுக்கு எச்சரிக்கை ஒலி, சமூக சீர்கேடை களைவதற்கு மாமருந்து என்று அறிஞர்கள் மதிப்பிடுவர். எப்படி அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க பாருங்க. பெரியாரின் சிந்தனைகள் அறிவுகோல், அறிவுலகின் திறவுகோல் அப்படிங்கிறது பெரியாரின் சிந்தனைகள். பகுத்தறிவு பாதைக்கு வழிகாட்டி, மனித நேயத்தின் அழைப்பு மணி, ஆதிக்க சக்திகளுக்கு எச்சரிக்கை ஒலி, சமூக சீர்கேடுகளை களைவதற்கு மாமருந்து என அறிஞர்கள் மதிப்பிடுவர். அடுத்து தெரியுமா அப்படின்னு கேட்டுங்க, தெரிந்து கொள்வோம் நம்ம. சென்னையில் நடந்த பெண்கள் மாநா சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில் ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டம் வழங்கப்பட்ட ஆண்டு என்னது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணு. பெரியார் என்னும் பட்டம் எப்போ வழங்கியிருக்காங்க அப்படின்னா சென்னை மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணு. ஐக்கிய நாடுகள் சபையின் யுனெஸ்கோ நிறுவனம் தந்தை பெரியாரை தெற்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ் என பாராட்டி பட்டம் வழங்கி சிறப்பித்த ஆண்டு இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. தெற்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ் யார் அப்படின்னா தந்தை பெரியார். இந்த பட்டம் யார் கொடுத்துருக்கா அப்படின்னா யுனெஸ்கோ, ஐக்கிய நாடுகள் சபையின் யுனெஸ்கோ நிறுவனம். தொண்டு செய்து பல